ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் தீவிரமடையும் நிலையில் வடகொரியா இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் 7வது நாளையும் கடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இரு நாடுகளும் தங்கள் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றன. இந்நிலையில் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல் கொடூரமானது என்றும் ஆக்கிரமிப்பு செயல் என்றும் மேற்கு ஆசியாவில் மிகப்பெரிய போரை ஏற்படுத்துவதற்கான அபாயத்தை உருவாக்கியுள்ளதாகவும் வடகொரியா எச்சரித்திருக்கின்றது. வடகொரிய வெளியுறவு அமைச்சகம் விடுத்துள்ள பதிவில், ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் மிக கடுமையானது. மேற்கு ஆசியாவில் முழுமையான போர் அபாயத்தை இஸ்ரேல் ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் மீதான தாக்குதல் ஒரு நாட்டின் இறையாண்மையை மீறிய செயலாகும் என்பதுடன் இது மனித குலத்துக்கு எதிரான மன்னிக்க முடியாத குற்றம் எனவும் பதிவிட்டிருக்கின்றது. இந்நிலையில் ஈரான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் 60 போர் விமானங்கள் மூலம் 120 குண்டுகளை வீசியுள்ளதாகவும் டெஹ்ரான் பகுதியில் உள்ள ஏவுகணைகளை தயார் செய்யும் ஆலைகள் மீது தாக்கியுள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. எனினும் ஈரானும் பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுத்த வண்ணம் இருக்கின்றது. இஸ்ரேலின் வைத்தியசாலை உட்பட 30க்கு மேற்பட்ட முக்கிய பகுதிகளை ஈரான் தாக்கியுள்ளதுடன் பதிலடி கொடுத்திருக்கின்றது. ஈரானின் இந்த பதிலடி தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேல் அரசாங்கம் உட்பட பொதுமக்களும் சிறிதளவும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் களமிறங்கியுள்ள நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, வடகொரியா போன்ற அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள் களமிறங்கி இருக்கின்றன. இன்றைய தினம் ஈரான் தடை செய்யப்பட்ட குளஸ்டர் வகை ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்கியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. குளஸ்டர் வகை ஏவுகணைகள் பயங்கர உயிர்ச்சேதத்தை ஏற்படுத்த வல்லது என்பதால் போரில் அதனை பயன்படுத்த பல்வேறு நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 2008ஆம் ஆண்டு இவ்வேவுகணையை பயன்படுத்தக்கூடாது என உலக நாடுகள் முடிவெடுத்திருந்தன. இந்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் கையொப்பமிட மறுத்திருந்தன. இந்நிலையில் ஈரான் குளஸ்டர் வகை ஏவுகணையை பயன்படுத்தி இஸ்ரேலை தாக்கியிருக்கின்றது. இந்நிலையில் இஸ்ரேலின் தெற்கு நகரான பீர்சபாவில் மருத்துவமனை மீது ஈரான் நடத்திய தாக்குதலுக்கான முழு விலையையும் ஈரான் கொடுக்க வேண்டி இருக்கும் என இஸ்ரேல் ஜனாதிபதி பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்த நிலையில் அதற்கு எதிரொலியாக ஈரானின் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. சரணாகதி மற்றும் பேச்சுவார்த்தையை ஈரான் மறுத்திருக்கின்ற நிலையில் அமெரிக்கா ஈரானை நேரடியாக தாக்குவது எல்லை மீறிய செயல் எனவும் அமெரிக்கா தலையிட்டால் பதிலடி அச்சுறுத்தல் கொடுக்கப்படும் எனவும் ஈரானிய அதியுயர் தலைவர் அயாதுல்லா அலி காமனி தெரிவித்திருக்கின்றார்.